ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
உங்களுக்காக காத்திருக்கும் நண்பர்களுக்காக இன்றைய நாளை ஒதுக்குங்கள். சமீபத்தில் பார்க்க முடியாத பழைய நண்பர்களை, உறவினர்களை இன்று சந்தியுங்கள். அவர்கள் எவ்வளவு முக்கியமானவர்கள் என்பதை உணர்வீர்கள்.
Aries romance.
இன்று உங்கள் காதல் உறவில் அமைதியையும் உறுதிப்பாட்டையும் காண்பீர்கள். உங்கள் குடும்பத்தினருடன் மகிழ்ச்சி காணுங்கள். உங்கள் குடும்பத்தினர் உங்களை முழுவதுமாக ஆதரிக்கின்றனர் மற்றும் உங்கள் மீது ஆழமாக அக்கறையும் காட்டுகின்றனர். சீட்டு விளையாடுவது போன்ற விளையாட்டுகளை அவர்களுடன் விளையாடி சிரித்து மகிழுங்கள்.
Aries career.
இன்று நீங்கள் நிதானத்தை இழந்து மேல் அதிகாரியுடனோ அல்லது வேலை செய்யும் இடத்திலோ தேவையில்லாத வாக்குவாதத்தில் இறங்குவீர்கள். கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். அதனால் எந்த லாபமும் உண்டாகாது. மன அமைதி போகும். இந்த மனநிலையிலிருந்து மீளும் வரை அமைதியாக இருப்பது நல்லது.
Aries finance.
இன்று நீங்கள் உங்கள் நிதி நிலைமை பற்றி கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் ஒரு பெரிய தொகையை முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். மேலும் இன்று நீங்கள் ஏதேனும் ஒரு பெரிய தொகையை கடன் வாங்குவதற்கு முடிவு செய்திருந்தால் அதை தள்ளி வையுங்கள். அதை பின்னொரு நாளில் பார்த்துக் கொள்ளலாம்.
Aries health.
நீங்கள் இன்று சற்று சுறுசுறுப்பு குறைந்தவாறு காணப்படலாம். நீங்கள் இன்று உங்களுக்கென ஒரு நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளுங்கள். கண்களை மூடி நிதானமாக மூச்சு விடுங்கள். மனதை சஞ்சலத்துக்கு இடமின்றி அமைதியாக வைத்துக் கொள்ள வேண்டும்.
Taurus overview.
இன்று நெருங்கிய நண்பருடனான இணக்கம் மகிழ்ச்சி தரும். சிறிய விரோதங்களை தெளிவுபடுத்தும் உங்களது முயற்சியால் உங்கள் உறவு பலப்படும். பழங்கால நினைவுகளை தெளிவுபடுத்திக் கொண்டு இந்த மகிழ்ச்சியை விரிவுபடுத்த இது உகந்த நாள்.
Taurus romance.
இன்று நீங்கள் அதிக ஆர்வத்துடனும் உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலும் இருப்பீர்கள். உங்களுக்கு விருப்பமானவருடன் விஷயமே இல்லாமல் மணிக்கணக்காக தொலைபேசியில் பேசிக் கொண்டிருப்பீர்கள். பிற்பகலில் ஒரு சில சுவையான விஷயங்களை கூறி உங்கள் துணைவரின் கவனத்தை திசை திருப்ப வேண்டும் போல உங்களுக்கு தோன்றும். உங்கள் உறவில் காதலை உயிர்த்துடிப்புடன் வைக்க இது உதவும்.
Taurus career.
இன்று உங்கள் பணியில் எதிர்பாராமல் சம்பள உயர்வு கிடைக்கும். புதிய திட்டங்களை தொடக்க வாய்ப்பு கிடைக்கும். வருங்காலத்தில் நல்ல பணப்புழக்கம் இருக்கும். கடின உழைப்பு அவசியம்.
Taurus finance.
இந்த செலவுகள் அதிகரித்து உங்களது சேமிப்புகள் அனைத்தும் தீர்ந்து போகலாம். குடும்பம் சம்பந்தமான செலவுகளால் நிதி நெருக்கடி ஏற்படலாம். அதிகமான மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். இது ஒரு தற்காலிக நிலைமைதான் என்பதால் கவலை வேண்டாம்.
Taurus health.
இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் போன்றவற்றால் அவதிப்படுபவராக இருந்தால் உங்கள் உடல் நலத்தில் இன்று நன்கு கவனம் செலுத்தவும். ஏனெனில் இன்று இந்த நோய்கள் தொடர்பாக பிரச்சினை வர வாய்ப்புள்ளது. நொறுக்கு தீனிகளை தவிர்த்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும். சிறு உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளவும்.
Gemini overview.
உங்களது கல்வி மற்றும் ஆசைகளை நிறைவேற்ற இது உகந்த நாள். உங்களது கல்வித் திறனை மேம்படுத்தவும் கல்வியில் நல்ல பலன்களை ஏற்படுத்தவும் நீங்கள் எடுக்கும் முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். மனதில் தெளிவும் புதிய தகவலை அறிவதில் மகிழ்ச்சியும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
Gemini romance.
தற்போதைய உறவிலிருந்து விலகி இருப்பது சிறந்தது. அதனால் பிரச்சனையை தவிர வேறொன்றும் ஏற்படாது. உங்களது துணையின் பால் உள்ள உண்மையையும் உறுதியையும் தெரியப்படுத்த வேண்டும். இல்லையென்றால் அது பாதிக்கப்படும்.
Gemini career.
உங்களுக்கு இன்று அரசியல் ஆர்வம் ஏற்படலாம். இது மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான நேரம் என்று நினைக்கலாம். மக்கள் உங்கள் மீது நம்பிக்கை வைக்கலாம். உங்களது அனைத்து திறமைகளையும் பயன்படுத்தி குறிக்கோளை அடையுங்கள்.
Gemini finance.
நீங்கள் உங்கள் தொழிலில் வெற்றியடைய மிகவும் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் ஓய்வில்லாமல் உழைக்க வேண்டும். நீங்கள் உங்கள் தொழிலில் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை உங்களுக்கு வருகின்ற தோல்விகளையெல்லாம் வெற்றிகரமாக மாற்றித்தரும். உங்கள் கனவுகளை நீங்கள் கண்டிப்பாக நிறைவேற்றுவீர்கள்.
Gemini health.
நெருப்பில் இருந்து விலகி இருக்கவும். கத்தி போன்ற கூர்மையான பொருட்களை உபயோகிப்பதை தவிர்க்கவும். நெருப்பு மட்டுமின்றி சூடான பொருட்களிலும் எச்சரிக்கையாக இருக்கவும்.
Cancer overview.
இன்று உங்களை நீங்கள் தெளிவாக எடுத்துக்காட்ட முயல வேண்டும். உங்களிடம் பல அருமையான கருத்துக்கள் உள்ளன. ஆனால் அதை தெரிவிக்கும் போது மதிப்பு குறைந்து விடுகிறது. நீங்கள் எடுத்துரைக்கும் போது தெளிவாக பேசுங்கள். நீங்கள் சொல்வதை தெளிவாக புரிந்து கொள்கிறார்களா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள்.
Cancer romance.
இன்று நீங்கள் உங்கள் காதலர் குறித்து கனவில் மூழ்கி இருப்பீர்கள். காதல் அதிகமாக இருப்பது போல உணர்வீர்கள். இந்த நேரத்தை முடிவடையக்கூடாது என்று நினைப்பீர்கள். ஆனால் நாளை என்ற ஒன்று இருப்பதை மறக்காதீர்கள்.
Cancer career.
இன்று உங்களின் வேகத்தை விட உங்கள் தொழில்துறை அதிக வேகத்துடன் முன்னேறும். தொழில்துறையின் மாற்றங்களை அறிந்து கொண்டால் நீங்கள் பின்தங்க மாட்டீர்கள்.
Cancer finance.
இன்று நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தால் உங்களது கனவு இல்லத்தை தேடலாம். இதற்காக எடுக்கும் முயற்சிகள் பலனை தரும். வீட்டுக்கடனுக்கு விண்ணப்பம் செய்ய இன்று சிறந்த தினம். வர்த்தக சொத்தில் முதலீடு செய்பவர்களுக்கு தடைகள் உண்டாகலாம். அதற்கான முடிவை ஒத்தி போடுவது நல்லது.
Cancer health.
அதிக மன அழுத்தம், கவலை மற்றும் மனச்சோர்வு காரணமாக உங்களுக்கு இன்று தலைவலி ஏற்பட வாய்ப்பு உள்ளது. உங்களை அமைதிப்படுத்திக் கொள்ள சுவாச பயிற்சி, தியானம் போன்றவற்றில் ஈடுபடுங்கள். இது தலைவலி ஏற்படுவதை தவிர்க்கும்.
Leo overview.
உங்களிடம் உள்ள மதிப்புமிக்க உங்களுக்கு சொந்தமான பொருட்களை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். பொருள் இழப்பு ஏற்படக்கூடும் என்பதால் கவனமாக, எச்சரிக்கையாக இருங்கள். பின்னர் கவலைப்படுவதில் அர்த்தமில்லை.
Leo romance.
இன்று உங்கள் காதலில் சற்றே பின்னடைவு உண்டாகலாம். உங்கள் திருமணம் குறித்த பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருந்தால் நீங்கள் விரும்பிய வழியில் அவை போகாததைக் கண்டு நீங்கள் ஏமாற்றமடையலாம். ஒரு சில தடைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். உங்கள் இலக்குகளை எட்ட வயதான மனிதர் ஒருவர் உங்களுக்கு உதவக்கூடும்.
Leo career,
அரசு சம்பந்தப்பட்ட வியாபார விஷயங்கள் இன்று அதிகமாக வரலாம். நீங்கள் எந்த தடையும் இன்றி அரசு அதிகாரத்துடன் வியாபாரத்தை முடித்துக் கொள்ள முடியும். இன்று சுமூகமான நாள்.
Leo finance,
நீங்கள் கொடுத்த கடன்கள் திரும்ப வராது என்று நினைத்திருந்தால் இன்று அது திரும்ப கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. கடனை திரும்பப் பெறுவதற்கு நீண்ட நாட்கள் பிடித்தாலும் இறுதியாக உங்கள் பொறுமைக்கு பலன் கிடைத்திருக்கிறது. நீங்கள் கொடுத்த கடன்கள் குறித்த ஆவணங்களை பத்திரமாக வைத்திருங்கள்.
Leo health,
உங்களுக்கு பிரியமானவரின் உடல் நலம் குறித்து இன்று நீங்கள் பதற்றத்துடன் காணப்படலாம். அவர்கள் நல்ல நிலையில்தான் இருக்கிறார்கள். எனவே கவலைப்பட வேண்டாம்.
Virgo overview,
இன்று உங்களது கூட்டை உடைத்து வெளியே வந்து சில அபாயங்களை எடுத்துக்கொள்ள விரும்புவீர்கள். உங்களது உறவு அல்லது அலுவலகத்தில் முக்கிய முன்னேற்றங்களை ஏற்படுத்த முடியும். உங்களுக்கு உகந்த எந்த ஒரு வழியையும் தேர்ந்தெடுத்து முன்னேறுங்கள். அதனால் நிச்சயம் நன்மை கிடைக்கும்.
Virgo romance,
திருமணமானவருடன் அல்லது வேறு ஒருவருடன் நீங்கள் இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தால் கவனமாக செயல்படவும். சரியான தேர்வு செய்யவும். இக்கரைக்கு அக்கறை பச்சையாகவே இருக்காது என்பதால் உங்களது முடிவில் உண்மையாக இருங்கள்.
Virgo career,
நீங்கள் விளையாட்டுத் துறையில் இருந்தால் இன்று நல்ல பலன் கிடைக்கும். அது ஸ்காலர்ஷிப்பாகவோ புதிய விளையாடுவதற்கான வாய்ப்பாகவோ இருக்கலாம். விளையாட்டு திறமைக்கான அங்கீகாரமாகவோ இருக்கலாம். அதை பெருமையுடன் பெற்றுக்கொள்ளுங்கள்.
Virgo finance,
இன்று நீங்கள் அதிகம் செலவு செய்யலாம். குழந்தைகள் கல்வி அல்லது எதிர்காலம் குறித்த வருங்கால முதலீடுகளில் முதலீடு செய்யுங்கள். நீங்கள் இன்று செய்யும் முதலீடு பல வகைகளில் பலனளிக்கும்.
Virgo health,
இன்றைய தினத்தில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் உடல் நலனில் பாதிப்பு ஏற்படலாம். இருமல், சளி தொந்தரவு இருந்தால் உடனடியாக கவனிக்கவும். அதிக குளிரான அல்லது வெப்பமான இடங்களில் இருப்பதை அவர்கள் தவிர்க்க வேண்டும். குளிர்பானங்கள், அதிக இனிப்புகளை உட்கொள்ளக்கூடாது. நோய்கள் வரும் முன் காப்பது சிறந்தது.
Libra overview,
இன்று உங்களது தந்திர திறமையை பயன்படுத்துங்கள். நீங்கள் ஏற்படுத்தாத கஷ்டமான சூழ்நிலையில் மாட்டிக்கொள்ளலாம். அதிலிருந்து நீங்கள்தான் வெளியே வர வேண்டும். உங்களது சமூக திறமையை பயன்படுத்தி அதிலிருந்து வெளியே வருவீர்கள். உங்களது எண்ணத்தை படரவிட்டு இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரும் வகையில் வார்த்தைகளை பயன்படுத்துங்கள்.
Libra romance,
உங்களுக்கு இது வசந்த காலம். நீங்கள் எல்லோரையும் மகிழ்ச்சியாக வைத்திருப்பீர்கள். அது நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். அது உங்களது உறவை பலப்படுத்தும் என்பதால் இந்த நாட்களை மகிழ்ச்சியாக அனுபவியுங்கள். உங்கள் மீது எல்லோரும் அன்பு மழை பொழிய வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். மற்றவர்கள் தங்களது உணர்ச்சிகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்வார்கள்.
Libra career,
நெருக்கடியான நிலைமையிலும் அமைதியாக இருக்கும் தன்மை பணியாளர்களிடம் மதிப்பை ஏற்படுத்தும். தொடர்பு திறன் அதிகமாக உள்ளது. இதை பயன்படுத்தி புதிய வளர்ச்சிகளை ஏற்படுத்துங்கள்.
Libra finance,
தொழிலில் எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். லாபகரமான தொழிலில் முதலீடு செய்வது பற்றி இன்று நீங்கள் முடிவு செய்திருக்கலாம். பங்குச்சந்தை அல்லது சொத்துக்களில் முதலீடு செய்யலாம். அது மட்டுமன்றி உங்கள் தொழிலை முன்னேற்றுவது பற்றியும் நீங்கள் முடிவு செய்யலாம்.
Libra health.
நீண்ட காலமாக சாதாரணமான நோய் இருக்குமானால் அதை அலட்சியப்படுத்தாதீர்கள். இன்று சாதாரணமாக உள்ளது நீங்கள் அலட்சியப்படுத்துவதால் பெரிதாகி உங்களை வருத்தும் வாய்ப்பு உள்ளது. உங்கள் உடல் நலத்தை காத்துக்கொள்ளும் நாள் இது. எனவே இன்றைய தினத்தில் மது அருந்தவோ புகைப்பிடிக்கவோ வேண்டாம்.
Scorpio overview.
இன்று பிடித்தமானவர்களால் உங்களுக்கு பெருமையும் மகிழ்ச்சியும் உண்டாகும். நீங்கள் அக்கறை செலுத்தும் ஒருவரிடமிருந்து நல்ல தகவல் வரக்கூடும். உங்களது வாழ்க்கையில் நல்லது நடந்தால் ஏற்படும் சந்தோஷத்தை விட இது அதிகமாக இருக்கும். இன்று பிடித்தமானவர்களின் சாதனைகளை கொண்டாடுங்கள்.
Scorpio romance.
உங்கள் துணைவருடனான உறவு முறையில் சில தடைகளை நீக்க ஆரோக்கியமான கண்ணோட்டம் இருப்பது அவசியம். இன்று பொறுமையாக இருங்கள். மற்றவருடைய மயக்கும் ஆற்றலால் ஈர்க்கப்படாதீர்கள். உங்களின் நீண்டகால மகிழ்ச்சியைத்தான் நீங்கள் மனதில் கொண்டிருக்க வேண்டும்.
Scorpio career.
இன்று உங்கள் வியாபாரம் நல்லபடியாக வளர்ச்சி அடையும். இது உங்களின் நீடித்த முயற்சியால் கிடைத்தது. மேலும் பகுதி நேர பணியாற்றியதால் வந்தது.
Scorpio finance.
இன்று கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். இது நெருங்கிய நண்பர் அல்லது குடும்ப உறுப்பினர் என்றாலும் அதை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். கடன் வழங்குவது உங்களது உறவையும் நிதி நிலைமையையும் பாதிக்கும். யாரையும் புண்படுத்தாமல் நிலைமையை சமாளியுங்கள்.
Scorpio health.
உங்களது நல்ல மனநிலை மற்றும் தன்னம்பிக்கையால் உங்களது உடல் நலம் முன்னேறி இருப்பதை காண்பீர்கள். மகிழ்ச்சி மற்றும் சுய உத்தரவாதம் உங்கள் மீது நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். நன்றாக உணர்வதன் மூலமாக உங்களது உடல் நிலையை முன்னேற்ற முடியும் என்பதை நீங்கள் உணர்வீர்கள்.
Sagittarius overview.
தனிப்பட்ட ஆபத்துக்கள் வரக்கூடும் என்ற அச்சத்தின் காரணமாக நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பீர்கள். தாக்குதல் வாய்ப்பு அதிகம் இருப்பதால் கவனமாக இருங்கள். வீட்டில் அறிமுகம் இல்லாதவர்களை நுழைய விடாதீர்கள். பத்திரமாக இருக்கவும்.
Sagittarius romance.
திருமணமானவர்கள் சில பிரச்சனைகள் காரணமாக விவாதத்தில் ஈடுபடலாம். அதனால் திருமணத்தை தாண்டிய உறவு ஏற்படக்கூடும். நிதானமாக யோசித்து முடிவெடுங்கள். பின்னால் வருத்தப்படக்கூடிய எதையும் செய்யாதீர்கள்.
Sagittarius career.
இன்று உங்கள் பணி இலக்குகளை எட்ட முடிந்தது குறித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். காலக்கெடுவுக்குள் பணி முடியும். மாணவர்களும் தேர்வுக்கான தயாரிப்பை முடித்து விடுவார்கள். உங்களின் கடின உழைப்புக்கு நன்றி சொல்ல வேண்டும்.
Sagittarius finance.
இன்று நிதி குறித்த முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். சரியான முடிவு பிரச்சனையை தீர்க்கும். ஆலோசனையாளர்கள் சொல்லும் யோசனைகளை கவனமாக கேளுங்கள். பங்குச் சந்தையில் முதலீடு செய்வது குறித்து யோசனை செய்தீர்கள் என்றால் உங்களது பங்குகளை அதிகரிக்க இது நல்ல நாள்.
Sagittarius, health.
இன்று உங்களது ஆற்றல் மற்றும் தன்னம்பிக்கை அதிகம் இருப்பதை மற்றவர்கள் கவனிப்பார்கள். நீங்கள் திமிராக இல்லாமல் இருக்கும் வரை உங்களது அதிக தன்னம்பிக்கை மற்றவர்களை ஈர்க்கும்.
Capricorn, overview.
நிறைவேற்றப்படாத சில வெளிநாட்டு வாய்ப்புகளிடமிருந்து சாதகமான பதில்கள் வரக்கூடும். நீங்கள் மாணவராக இருந்தால் அது பல்கலைக்கழகத்திற்கான அனுமதியாக இருக்கலாம். நீங்கள் வெளிநாட்டு வேலையை விரும்புவராக இருந்தாரோ அல்லது சர்வதேச வர்த்தகம் ஒன்று நிலுவையில் இருந்தாலோ அது ஒரு புதிய பணியை இன்று தொடக்கலாம்.
Capricorn, romance.
உங்கள் உறவுகளில் சற்றே பதற்றம் இருக்கும். திருமணமானவர்கள் தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடுவார்கள். உங்கள் துணைவரின் தேவைகளை சற்றே அன்புடன் கவனிப்பது மூலம் இதை தவிர்க்கலாம். இம்முறை அமைதியாகவும் புரிந்துணர்வுடனும் அவருடன் பழகுங்கள்.
Capricorn, career.
அலுவலக நேரங்களை சாதகமாக எடுத்துக் கொண்டிருப்பீர்கள். சரியான நேரத்திற்கு செல்லவில்லை என்றால் மேலதிகாரியின் கோபத்துக்கு ஆளாகலாம். பணிகளை முடித்தால் ஆதரவு கிடைக்கும்.
Capricorn, finance.
வீடு அல்லது வாகனம் மீது முதலீடு செய்ய, கடனுக்கான மனு ஆகியவை செய்ய இன்று சிறந்த யோசனை. சாதகமான முன்னேற்றங்கள் ஏற்படும் என்பதால் மாற்றங்களை அனுபவிக்கவும். இது ஒரு சிறந்த முடிவு என்பதை உணர்வீர்கள்.
Capricorn, health.
எந்த வகையான உணவு உட்கொள்கிறீர்கள் என்பதில் இன்று கவனம் செலுத்தவும். அதிக கொழுப்பு உள்ள எண்ணெயில் பொரித்த மோசமான உணவுகளை விட்டொழியுங்கள். உங்கள் உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். எனவே பழ வகைகளை உட்கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். உணவு பழக்கத்தை அதற்கேற்ப மாற்றிக்கொள்ளுங்கள்.
Aquarius, overview.
இது உறவுகளை ஏற்படுத்துவதற்கான நாள். உங்களது அன்பிற்கு பாத்திரமானவர்களிடம் வித்தியாசமாக எதையாவது செயல்படுத்தி ஆச்சரியத்தில் ஆழ்த்துங்கள். வெளியே சென்று வித்தியாசமாக எதையாவது செய்வது புத்துணர்ச்சி அளிக்கும்.
Aquarius, romance.
உங்களது அலுவலகத்தில் உள்ளவர் உங்களின் பக்கம் ஈர்க்கப்படுவீர்கள். வெட்கப்படாமல் எல்லையை தாண்டாமல் இருங்கள். இந்த சூழ்நிலையை திறமையாக கையாண்டு முன்னேறி மகிழுங்கள்.
Aquarius, career.
இன்று நீங்கள் ஒரு கருத்தரங்கு அல்லது மாநாட்டிற்கு செல்ல நேரிடலாம். அது உங்கள் பணிவாழ்வில் உயர்ந்த பலனை தரும்.
Aquarius, finance.
நீங்கள் ஏமாற்றப்படுவதிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளும்போது நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் பங்குதாரர்கள் உங்களை ஏமாற்றி விடுவதற்கு வாய்ப்புள்ளது. உங்கள் தொழில் தொடர்பாக சிந்திக்கின்ற போது இன்று உங்களுக்கு ஒரு அருமையான தினம்.
Aquarius, health.
நீங்கள் இன்று வெளியில் பயணம் செல்ல வேண்டியிருந்தால் கவனமாக செல்லவும். வயிற்று நோயால் சிறிது அவதிப்படலாம். எனவே எதை சாப்பிடுகிறீர்கள் என்பதில் எச்சரிக்கையாக இருக்கவும்.
Pisces, overview.
இந்த விஷயங்கள் உங்கள் வழிக்கு வரவில்லை என்றால் முயற்சியை கைவிட்டு விடாதீர்கள். தடைகளை சந்தித்தாலும் நேர்மறை எண்ணமும் பொறுமையும் ஆயுதங்களாகும். ஆக்கப்பூர்வ எண்ணம் மிகவும் தேவை. புத்திசாலித்தனம் மற்றும் ஆர்வத்தால் தடைகளை கடந்து விடுவீர்கள்.
Pisces romance.
உங்கள் துணைவரை பிரிந்து சமீப காலமாக நீங்கள் தனியாக இருக்கக்கூடும். இன்று இந்த விஷயத்தில் சிறிது முன்னேற்றத்தை கண்டாலும் உங்கள் அன்புக்குரியவரை விரைவிலேயே நீங்கள் சந்திக்கப் போகிறீர்கள். ஏதேனும் சிறப்பாக திட்டமிடுங்கள்.
Pisces career.
கூட்டாளி ஒருவரை பெறுவது பற்றி, குறிப்பாக பெண் கூட்டாளி பற்றி இன்று உங்கள் மனம் யோசித்து வருகிறது. மிக நீண்ட யோசனைக்கு பின் அதை செயல்படுத்தி நீங்கள் முடிவு செய்வீர்கள். உங்கள் முடிவில் நீங்களே சரி. அதுவும் இந்த சமயத்தில் அதை மேற்கொள்ள வேண்டிய அவசியமும் இருக்கிறது. எனினும் இந்த யோசனையை முழுமையாக ஆராய்ந்து கவனிக்க வேண்டியதும் முக்கியம்.
Pisces finance.
இன்று நீங்கள் வெளிநாட்டில் இருக்கும் ஒருவருடன் நிதி நிலைமையை மேம்படுத்துவதற்காக கூட்டு சேரலாம். சரியான கூட்டாளியை தேர்ந்தெடுத்தால் நிதி நிலைமையில் பெருமளவு முன்னேற்றம் ஏற்படும். கூட்டாளித்துவத்தின் நெறிமுறைகள் குறித்து வெளிப்படையாகவும் தெளிவாகவும் இருங்கள்.
Pisces health.
நல்ல உணவு கட்டுப்பாடு உடல் பருமனை குறைக்கும். முறையாக உடற்பயிற்சி செய்யவும். உடல் நலக்குறைவால் உடல் நலப் பிரச்சினை மட்டுமல்லாமல் மனநிலை பாதிக்கப்பட்டு தன்னம்பிக்கை குறையும்.